Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இப்போது நேற்றும் இன்றும் புதிய மக்களவை உறுப்பினர்கள் எம்பிக்களாக பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டிருக்க, இங்கே சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சட்டமன்றத்தில் கடந்த சில நாட்களில் ஊரக உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கை மற்றும் நகர்ப்புற நிர்வாகத்துறை மானிய கோரிக்கை இரண்டு என்ற அந்த உள்ளாட்சியின் இரண்டு பெரும் அங்கங்களான ஊரகம், நகர்ப்புறம் என இரண்டு உள்ளாட்சித்துறைகளுக்கான மானிய கோரிக்கையும் நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டு முக்கியமான துறைகளுக்கான அமைச்சர்கள், ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களும் நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்களும் உரையாற்றியிருக்கிறார்கள். இதற்கு பிறகு, இந்த சட்டமன்ற காட்சிகளுக்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பு மீண்டும் களை கட்டியிருக்கிறது. அது பற்றியான விவாதங்கள் மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அந்த வாக்கு எண்ணிக்கைக்கான கேப்பில், அந்த இடைவெளியில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தன்னை சந்தித்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கியமான நிர்வாகிகள் இவர்கள்ட்டெல்லாம் அடுத்து நம்ம உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு ரெடியாகணும் என்று சொன்னதாக நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில் விவாதித்திருந்தோம். அப்போது இந்த 9 மாவட்ட திமுகவினர் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றும் நாம் அதன் தொடர்ச்சியாக நாம் விவாதித்திருந்தோம். அதாவது எப்படின்னா, 2019 டிசம்பர் அதிமுக ஆட்சியிலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது 27 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. ஏன் பாக்கி 9 மாவட்டங்களுக்கு நடைபெறவில்லை என்றால், அப்போது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி, வேலூர் மாவட்டத்திலிருந்து ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து தென்காசி, காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து செங்கல்பட்டு, இப்படி மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டதால் அந்த பிரிவினைக்கு உள்ளான மாவட்டங்கள் அதில் பல்வேறு நிர்வாக ரீதியான விஷயங்கள் பாக்கி இருந்ததால் அந்த 9 மாவட்டங்களுக்கு மட்டும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் 2019 டிசம்பரில் நடைபெறவில்லை. அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்து 2021 தான் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த பாக்கி இருக்கிற 9 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அப்படி பார்த்தா 2019 நடைபெற்ற அந்த 27 மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கான பதவிக்காலம் இந்த 2024 டிசம்பரோட முடிவடைகிறது. ஆனால் 2021 ஒன்றாம் வருஷம் நடைபெற்ற இந்த 9 மாவட்டங்களுக்கான அந்த ஊரக உள்ளாட்சி பதவிக்காலம் 2026 வரைக்கும் இருக்குது, 5 வருஷம். இந்த கேப்பில் தேர்தல் முடிந்த வாக்கு எண்ணிக்கை இடையிலான அந்த கேப்பில் திமுக தலைமையில் என்ன விவாதம் நடைபெற்றது என்றால், அந்த 9 மாவட்டங்களுக்கும் சேர்த்து இப்பயே 2024 டிசம்பர்லேயே முன்கூட்டியே தேர்தலை நடத்திடுவோம், ஊரக உள்ளாட்சிகளுக்கு தேர்தலை நடத்தி விடுவோம் என்ற ஒரு விவாதமும், இல்லை அந்த 9 மாவட்டங்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இப்போ தான் ஜெயித்து வந்து பதவிக்கு வந்து 3 வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே எங்களை ஏன் அபார்ஷன் பண்ணுறீங்க என்று இவர்களும் அந்த 9 மாவட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவர்களும் திமுகவை சேர்ந்தவர்கள் தான், அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க அது அப்படியே ஒரு விவாதமாகவே இருந்தது. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் இந்த மானிய கோரிக்கைகளுக்கு பிறகு என்ன ஒரு ஏற்பட்டிருக்குன்னா, ஊரக உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கையில் அமைச்சர் ஐ பெரியசாமி தேர்தல் பற்றியான ஒரு பெரிய அளவிலான ஒரு சிக்னல் எதுவும் கொடுக்கல. அதே நேரம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவரோட மானிய கோரிக்கை உரையில் இந்த தேர்தல் வருமா வராதா அப்படின்றத பற்றியான சில முக்கியமான சிக்னல்கள் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, KN Nehru அவரோட உரையில் குறைந்தபட்சம் 10,000 பேர், 10,000 மக்கள் தொகை, 30 லட்சம் வருமானம் இருந்தால் அது பேரூராட்சியாக, ஒரு ஊராட்சியில் இப்போ 10,000 பேர் இருக்காங்க, அதோட வருமானம் வருஷத்துக்கு 30 லட்சம் ரூபா இருக்குது அப்படின்னா அந்த ஊராட்சியை அந்த கிராம பஞ்சாயத்தை பேரூராட்சியாக மாற்றலாம். அதே போல் 50 லட்சம் ரூபாய் வருமானமும் 30,000 மக்கள் தொகையும் இருந்தால் அதை நகராட்சியாக மாற்றலாம். அதே போல் 3 லட்சம் மக்கள் தொகை 30 கோடி வருமானம் இருந்தால் அது மாநகராட்சியாக மாற்றப்படலாம் என்று சட்டம் இந்த வரையறை இருக்குது. இந்த நிலையில் இப்போது நாம் புதுசாக புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி என்று மாநகராட்சிகள் அறிவிச்சிருக்கோம். இதே போல் இன்னும் பல உள்ளாட்சி அமைப்புகள் இப்போது இருக்கிற அந்த அமைப்பின் நிலையிலிருந்து தரம் உயர்த்தப்பட வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட 7 மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸு கிராம பஞ்சாயத்தில் இருக்குது, அதெல்லாம் நேரு சொல்கிறார். அப்போது அதே போல் 10,000 மக்கள் தொகைக்கு மேலே 177 கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்களோட உள்ளாட்சி அமைப்புகளை இந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துங்க அப்படின்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிபாரிசு செய்த அந்த அமைப்புகளோட எண்ணிக்கை 726 உள்ளாட்சி அமைப்புகள். 726 உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்தணும் அப்படின்ட்டு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்கிட்டேருந்து சிபாரிசு வந்திருக்கு. இப்படி பார்த்தா இன்னும் பல கிராம பஞ்சாயத்துகள் பேரூராட்சிகளாக மாற்றப்பட வேண்டியிருக்கிறது, பேரூராட்சிகள் நகராட்சிகளாக மாற்றப்பட வேண்டியிருக்கிறது, நகராட்சிகள் மாநகராட்சிகளாக மாற்றப்பட வேண்டியிருக்கு என்று சொல்லி ஒரு உதாரணத்தையும் சொல்றார். நம்மை விட சிறிய மாநிலமான குஜராத்தில் இப்போது 50 மாநகராட்சி இருக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் 25 மாநகராட்சிகள் தான் இருக்கு. இதெல்லாம் அதாவது கிராம பஞ்சாயத்தை பேரூராட்சியாக மாற்றுவதற்கு காங்கிரஸ் உறுப்பினர் பிரின்ஸ் அவர் கூட எதிர்ப்பு, சட்டமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அதாவது நீங்கள் வந்து இப்படி பண்ணால் கிராமங்களே இல்லாத ஒரு சூழல் ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு பதிலளித்த அமைச்சர் நேரு, இதற்கு முந்தைய எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நகர்ப்புற மக்கள் தொகையை விட இப்போது நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரித்திருக்கு. அதாவது 60% மக்கள் நகரங்களில் இருக்காங்க, 10% ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், அதாவது தினமும் நகரத்துக்கு வந்து செல்கிறவர்கள், இவர்களுக்கு உண்டான வசதிகளை நம்ம செஞ்சு தரணும். அதே போல் சுற்றுலாத்தலங்கள், கோயில்கள் இருக்கிற இடங்கள், அதிகமாக மக்கள் வந்து போகிற இடங்கள், இவற்றையெல்லாம் நாம் தரம் உயர்த்த வேண்டியிருக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் நம்ம செஞ்சு கொடுக்கணும். தரம் உயர்த்துவது எதற்காக என்றால் அப்போதான் நிதி அதிகமாக கிடைக்கும், அதை வைத்துக்கொண்டு மக்களுக்கு அங்கே அடிப்படை வசதிகளை மேம்படுத்த முடியும் என்று ஒரு பெரிய பட்டியலை போட்டிருக்கிறார் அமைச்சர் நேரு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 177 கிராம பஞ்சாயத்துகள் 10,000 மக்கள் தொகைக்கு மேலே இருக்குது. அவற்றை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும். அதே போல் இன்னும் பல புதிதாக மாநகராட்சிகள் உருவாக்கப்படும் போது அவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்துகளை இணைத்து தான், ஊராட்சிகளை இணைத்து தான் மாநகராட்சியாக மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தலை, அதாவது ஏற்கனவே எண்ணியபடி இப்போ வருகிற டிசம்பருக்குள் ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தினால் இந்த சீரமைப்புகளுக்கு அவகாசம் இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுது. இதைத்தான் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியை சந்திக்கிற திமுகவை சேர்ந்த பல உள்ளாட்சி அமைப்பு தலைவர்கள் அவரிடம் கேள்வியாக முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில் ஐ. பெரியசாமி அமைச்சரின் அலுவலகத்துக்கு சென்று வந்த உள்ளாட்சி தலைவர்கள் சிலர் இது பற்றி நம்மிடம் சொன்னபோது, இப்போ இருக்கிற அரசாங்கத்திடம் இப்போது இருக்கிற திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் கிராம பஞ்சாயத்துகளை பேரூராட்சியாகவும் அதற்கு அடுத்தடுத்த நிலைகளில் உள்ளவற்றை அதற்கு அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும் தரம் உயர்த்தும் நடவடிக்கைகள் ஒரு பக்கம் நடந்து வருது. அதற்கான மக்கள் கருத்து கேட்பு நடத்த வேண்டும், அதற்கான அந்த மறுசீரமைப்பு பணிகள் நடக்க வேண்டும். இதெல்லாம் ஜூன் முடிய போகுது. ஜூலையிலிருந்து டிசம்பருக்குள் இதெல்லாம் நடத்தி முடித்து ஒட்டுமொத்த ஊரக உள்ளாட்சிக்கும் தேர்தல் நடத்த முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதனால இந்த 9 மாவட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் தலைவர்களுடைய எதிர்ப்பு ஒரு பக்கம், அவற்றையும் கருத்தில் கொண்டு இந்த மறுசீரமைப்பு மற்றும் தரம் உயர்த்துதல் இவற்றையும் கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்தமாக ஊரக உள்ளாட்சி தேர்தலை 2021 இந்த 9 மாவட்டங்களுக்கு எப்படி அந்த பதவிக்காலம் எப்போ முடியுதோ அப்போதே வைத்துக் கொள்ளலாமா, அதாவது 2026 வைத்துக் கொள்ளலாமா என்ற ஒரு யோசனை தீவிரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்காக ஏற்கனவே ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் அவங்க ஊரகம், நகரம், மாநகரம் எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர், சிறப்பு அதிகாரிகளை நியமித்து அந்த அதிகாரிகள் மூலம் நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகம் நடைபெற்று வந்தது. அதுபோல இப்போதும் செய்யலாமா என்ற ஒரு ஆலோசனை கோட்டையில் நடந்து வருகிறது. அது வந்து ஒரு டிராஃப்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு என்கிறார்கள் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அலுவலகத்துக்கு சென்று வந்த திமுகவின் உள்ளாட்சி தலைவர்கள். இதனால ஊரக உள்ளாட்சி தேர்தல் திட்டமிட்டபடி 2024 டிசம்பருக்குள் நடக்குமா என்பது ஒரு கேள்விக்குறி என்கிறார்கள். இன்னும் அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, மக்கள் மனநிலை உணர்ந்தவர்கள் மழைக்காலத்தில் தேர்தலை வைக்க மாட்டார்கள். 2019 டிசம்பரில் எடப்பாடி இதை வச்சிட்டாரு. ஆனால் இப்போ 2024 இப்போ கிட்டத்தட்ட அடுத்தடுத்த பருவ மழைகள், அடுத்தடுத்த பருவ மழை காலங்கள் ஆரம்பித்து விட்டன. இந்த நிலையில் நம்ம இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டு நவம்பர் டிசம்பரில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தினால், அதுவும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தினால் நம் தலையில் நாமே மண்ணள்ளி போட்டுக்கொள்வது போலத்தான் இருக்கும் என்ற ஒரு கருத்தும் அரசாங்கத்துக்கு மேலிடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த தரம் உயர்த்துதல், மழைக்காலம் இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒட்டுமொத்தமாக தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் கோட்டை வட்டாரத்தில் இப்போதைய நிலைமை. இது முதலமைச்சருக்கு எடுத்து செல்லப்பட்டு முதலமைச்சர் சில ஆலோசனைகள் நடத்தி அதற்கு பிறகுதான் இறுதி முடிவு வரும் என்றும் கோட்டை வட்டாரத்தில் சொல்கிறார்கள். முதலமைச்சர் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் உள்ளாட்சி தேர்தல் 2024 ஊரக உள்ளாட்சி தேர்தல் 2024 டிசம்பருக்குள் ஒட்டுமொத்தமாக நடக்குமா அல்லது 27 மாவட்டங்களுக்காவது நடக்குமா என்பதெல்லாம் இந்த காரணிகளை அடிப்படையாக வைத்துதான் இருக்கிறது என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு அரசியல் அப்டேட். அடுத்ததாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இடையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் பெரிய விஸ்வரூபம் எடுத்த நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பற்றிய அந்த கவனம் சற்று தள்ளி போனது. இப்போது அங்கே பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மானிய கோரிக்கை முடிந்த அமைச்சர்கள் எல்லாம் விறுவிறுவென்று விக்கிரவாண்டிக்கு படையெடுத்து அங்கே தங்கள் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman நேற்று ஜூன் 24ஆம் தேதி விக்கிரவாண்டியில் முக்கியமான நிர்வாகிகளை மட்டும் அழைத்து தனியாக ஒரு ரகசிய ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இந்த கூட்டத்திலே seeman பேசும்போது அதிமுகவும் திமுகவும் எப்படி தேர்தல் பணிகளை மேற்கொள்ளுமோ அதே போன்ற ஒரு தேர்தல் வியூகத்தை இந்த முறை நாம் தமிழரும் அமைத்திருக்கிறது என்பது பற்றி விளக்கினார். அதாவது அதிமுகவோ திமுகவோ இடைத்தேர்தல்கள் என்றால் தங்களுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தால் மந்திரிகள், எதிர்கட்சியாக இருந்தால் மாவட்ட செயலாளர்கள், அவர்களை அந்த ஒரே ஒரு இடைத்தேர்தல் நடைபெறக்கூடிய அந்த தொகுதிக்குள் மொத்தமாக இறக்கி முழுமையாக வேலை பார்ப்பார்கள். அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த முறை இந்த இடைத்தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதிகளில் இருந்தும் நிர்வாகிகள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு வர வேண்டும். வந்து சுழற்சி முறையில் அங்கே தங்கி வேலை பார்க்க வேண்டும். நீ 10 நாள் இரு, 10 நாள் இருக்க முடியலன்னா 5 நாள் இருந்துட்டு உன்னுடைய சட்டமன்ற தொகுதியிலிருந்து இன்னொரு 5 பேரை அழைத்து வந்து இங்கே இருக்க சொல். இப்படி நீங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வார்டிலே அந்த பூத்திலே தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு பூத்திலும் அமைச்சர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்களை தாண்டி நாம் தமிழர் நிர்வாகிகள் ஒவ்வொரு பூத்திலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடி உட்பட்ட ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து தேர்தல் பணியாற்ற வேண்டும். எப்படி திமுக அதிமுக பணியாற்றுமோ அதன்படி ஆற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக தேர்தலை பாய்காட் பண்ணிவிட்டது. அவர்கள் தேர்தலில் பங்கு பெறவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவோடு சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கிறது. திமுக ஆளுங்கட்சி என்ற ஒரு அதிகாரத்தோடு இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது. நாம் தமிழர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 35 லட்சத்திலிருந்து 36 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறோம். மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை நாம் தனித்து நின்று நம்முடைய உழைப்பால் பெற்றிருக்கிறோம். வேறு எந்த கட்சியும் தனித்து நின்று இந்த அங்கீகாரத்தை பெறவில்லை, நாம் பெற்றிருக்கிறோம். அதனால் இந்த முறை நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, விக்கிரவாண்டியில் 2வது இடம் பெறுவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் பெற்றுவிட்டால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய வேகம் இன்னும் அதிகமாகும். அதனால் நீங்கள் திண்ணை பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துங்கள். உங்கள் அண்ணன் seeman இங்கே தான் இருக்க போகிறேன், நான் பேசும்போது என் பின்னாடியே வராதிங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்குச்சாவடியிலே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பகுதியிலே மட்டும் நீங்கள் வேலை செஞ்சால் போதும். 234 சட்டமன்ற தொகுதியிலேருந்தும் வெளியூர் நிர்வாகிகள் வந்து தங்கி இங்கேயே இருந்து வேலை செய்யுங்க. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பூத்தில் டெய்லி போய் 2 தடவை மக்களை பாருங்க என்று சொன்ன seeman முக்கியமான இன்னொரு அறிவுரை என்னென்னா, தந்தை பெரியார் பற்றி பிரச்சாரத்தில் பேசாதீங்க, பாமகவை திட்டாதீர்கள், விடுதலை சிறுத்தைகளை திட்டாதீர்கள், மதிமுகவை திட்டாதீர்கள், அதிமுகவை பற்றி திட்டாதீர்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று திமுக அரசுடைய அந்த அவலங்களை வீட்டிலே உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் செய்து திமுகவை மட்டும் திட்டுங்க போதும், வேற எதுவும் வேண்டாம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் 2வது இடம் பெற வேண்டும் என்பதுதான் seeman போட்டிருக்கக்கூடிய வியூகம் என்கிறார்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட நாம் தமிழர் முக்கிய நிர்வாகிகள். இதை அதிமுக இந்த தேர்தலில் பங்கேற்காத இந்த நிலையில் பாமகவை விட அதிக ஓட்டுகள் நம்மால் வாங்க முடியும் என்று seeman உறுதியாக நம்புகிறார். அந்த அடிப்படையில் தான் இதே போல எந்தெந்த வாக்குச்சாவடியில் எந்தெந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் வேலை செய்ய வேண்டும் என்று பட்டியல் தயாரித்து சுற்றறிக்கையும் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அவங்க அதன்படியே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் விக்கிரவாண்டி சட்டமன்ற அந்த இடைத்தேர்தல் தொகுதிக்குள் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்கிறார்கள் நாம் தமிழர் நிர்வாகிகள். சீமானுடைய இந்த இரண்டாம் இடம் பிடிக்க வேண்டும் என்ற வியூகம் என்ன ஆகும் என்பதை தேர்தல் முடிவுகள் தான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.